இதுவரை நான் கண்டு கொண்ட உறவு நீ தந்தது, இதுவரை நான் கண்டு கொண்ட கனவு நீ தந்தது. கண்ணை மூடி கண் மேல முத்தம் கொடுக்கலாம் நீ சொன்னது, கையை பிடித்து கொண்டு நடந்து போகலாம் நீ சொன்னது. மனது மனதுக்கு வலிக்கவில்லை, உணர்வு உணர்வினும் குறையவில்லை. குறைந்தால் கண்கள் கலங்கிவிடும், வலியில் உயிரை போக்கிவிடும். உன்னாலே இருக்கின்ற எந்த காதல் வலியே, நீ இருக்கும் பொழுது இல்லை இந்த வலியே. நீ தூரமாய் போகவே மனம் வலிக்கின்றது, நீ இல்லாமல் போகவே என்னால மறக்க முடியவில்லை. அவனுக்கு வலிகள் தெரியவில்லை, மனது தாங்கவில்லை, என்னால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கண்கள் இமையை மூடிக்கொண்டேன், கனவில் வந்து வந்து சென்றாய். காதல் நம்பி சென்றேன், இன்றும் காயம் கொண்டு வந்தேன். காதலா போகாதே தூரமாய், தாங்காதே என் பிஞ்சு மனமே. காதலா போகாதே தாங்காதே என் பிஞ்சு மனம். பார்வை போதுமே பார்த்தால் புரிந்து கொள்வேன், ஒரு வார்த்தை போதுமே சொன்னால் விலகி போவேன். நான் உனக்காகவே உயிர் வாழ்கிறேன், உனக்காகவே நான் உயிர் வாழ்கிறேன் நானே.